ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று பதிமூன்று. ஓம் குரு பாத பராயணாய நமக. குருவின் பாத சேவை ஒன்றையே குறிக்கோளாக கொண்டவருக்கு நமஸ்காரம். குருவுக்கு சேவை செய்வதே மிக சிறந்த ஆன்மீக சாத்தனம். அதிலும் மிக சிறந்தது குருவின் பாத சேவை. பரதன் ஸ்ரீராமனை தனது மூத்த சகோதரனாகவும் குருவாகவும் கருதினான். எவ்வளவோ கெஞ்சியும் ஸ்ரீராமன் பரதன் வேண்டியபடி வனவாசத்தை விடுத்து ராஜ்யம் திரும்ப மறுத்துவிட்டார். பரதன் ஸ்ரீராமனே ராஜ்ய பரிபாலனம் செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தான். ஆகவே ஸ்ரீராமனிடமிருந்து அவனுடைய பாதுகைகளை பெற்று அவற்றிற்கு பட்டாபிஷேகம் செய்வித்து தான் பிரதிநிதியாக அரசு வேலைகளை நிர்வகித்தான். ஸ்ரீராமனுக்கு சேவை செய்வதை விட அவருடைய திவ்ய பாதுகைகளுக்கு சேவை செய்வதே மேன்மையானது என்பதை பரதன் வாயிலாக உணர்த்தப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் பாபா தமது குருவின் பாத சேவையை இலக்காக கொண்டு தமது ஆன்மீக சாதனையின் லட்சியத்தை, அதாவது இறை உணர்வை பெற்றுவிட்டார். ஸ்லோகம் முன்னூற்றி பதினான்கு. ஓம் குர்வீசாங்க்ரி சதாத்யாத்ரே நமக. குருவின் பாத துகள்களையே எப்போதும் தியானிப்பவருக்கு நமஸ்காரம். சுமார் ஐந்து வயது பாலகனாக இருக்கும் போதே பாபா தமது குருவிடம் வந்துவிட்டார். குரு அவரிடம் அபரிமிதமான அன்பை பொழிந்தார். எந்த விதமான உபதேசமும் அளிக்கவில்லை, எதையும் போதிக்கவில்லை. சீடன் எப்போதும் குருவின் பாதங்களையே தியானித்து அவருடைய முகத்தையே உற்று நோக்க விரும்பினார். அப்படி குருவை தரிசிக்கும் போது அவருக்கு பசியோ தாகமோ எதுவுமே தெரியவில்லை. ஒரு உயர்ந்த குருவால் ஒரு சிறந்த சீடனுக்கு எந்த உன்னதமான ஞானத்தை அளிக்க கூடுமோ அதை பாபாவின் குரு தமது அருட்பார்வை ஒன்றினாலேயே பாபாவுக்கு அளித்து விட்டார். ஒரு சமயம் பாபாவை கேட்டுவிட்டார், தாம் தமது குருவுக்கு சேவை செய்தது போல் தம்மிடம் சேவை செய்யக்கூடியவர் யாராவது உளரா என்று. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.